ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம இன்னைக்கு வந்து என்ன vlog பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக நம்ம இப்போ கிளம்பியிருக்கோம். தங்கச்சியோட மேரேஜ் இன்னைக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேடவாக்கம் பக்கத்தில். அப்படி நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம சிஸ்டர் ஒருத்தரை வந்து மீட் பண்ணிட்டு, நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்கள அப்படியே மீட் பண்ணிட்டு, என்ன மங்கி மணிமங்கலம் ஏரியாக்குள்ளே இப்போ நம்ம என்ட்ரி ஆகி உள்ளே போயிட்டு இருக்கோம். அவங்கள பார்த்துட்டு அப்படி போயிட்டு நம்ம அம்மாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படி நம்ம போக போகிறோம். போக போக என்ன நடக்குன்னு பார்ப்போம். இவன் தொல்லை தாங்க முடியல மங்கி சொங்கின்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலா சிஸ்டரை மீட் பண்ணிட்டு நம்ம சொன்னோம்ல ஆல்ரெடி, நம்ம பார்த்துட்டு இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து ஸ்ட்ரைட்டாக அம்மாவை பார்க்க போகிறோம். இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நான் டெய்லி காலையில் ஆடு மேய்க்க போகும்போது அனிஷா வந்து எனக்கு கஞ்சி கொண்டு வருவா. கஞ்சி வந்து கொண்டு வரதுக்கு கஞ்சி சைட் டிஷ் வந்து என்ன கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய்.
அவிய வீட்டில் விளைஞ்சது.
ஆமாம், அவங்க இதுலேயே விளைஞ்சது ஊரில். அதனால் அதை வாங்கிட்டு அப்படியே அவங்க எல்லாம் பிள்ளைங்களெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப, ஆமாம், எல்லாரும் ரொம்ப அன்பாக இருந்தாங்க. மீட் பண்ணிட்டு நாங்கள் அப்படியே இப்போ கிளம்பி அங்கே போயிட்டு இருக்கோம். இனி நெக்ஸ்ட் அம்மா வீட்டுக்கு போய் பார்ப்போம். இப்போ வந்து நம்ம ஏரியாக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் நம்ம அம்மா மருமகள் மாமியார்கள் கொஞ்சி குழவும் சில பல ஃபுட்டேஜ்கள் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ரெகுலராக நடக்கிறது தான். அது வந்து நடக்குமா, அது வந்து ஒரு எதிர்பார்ப்பாகவே ஆகிப்போச்சு இப்போ மனுஷன் பாத்தியா? ஆமாம், இப்போ பார்க்க போகிறோம். அம்முக்குட்டி, அம்முட்டி, அங்கே யாரெல்லாம் இருக்கா? ஆ.
சஜு, அண்டு.
சொல்லு. ஆ.
சொல்லு. சரி.
நான் சும்மா தானே இருக்கேன், நீ சொல்லு.
சஜு, அண்டு, அப்புறம்?
வேற யார் இருக்கா? ஆ, வேற யார் இருக்கா?
சொல்லு அம்முட்டி, சொல்லு. வீடியோ வச்சு என்ன சொல்ல பாத்துக்க.
ஆ, இப்போ கட் பண்ணணும்னு சொல்லுவா பாருங்க.
வீடியோ கட் பண்ணியாச்சு.
ஆ. எங்க போனோம்? எங்க போனோம்? இது யாரு? சரி போ. அப்பா பாப்பா பாப்பா பாப்பா. சரி, இப்போ வீட்டுக்கு வந்துட்டு அம்மாவெல்லாம் பார்த்துட்டு கிளம்ப போறோம் இனி. அம்மா, இன்னைக்கு வந்து நீங்க முத்தம் கொடுத்த ஃபுட்டேஜ் எல்லாம் மிஸ் ஆயிட்டு. ஆ, நீங்க வந்து ரிசீவ் பண்றதுக்கு உடனே காருக்கு வரல இன்னைக்கு. ஏ யா சை, நீ ஏன் கத்தியா அவ கத்தியான்னு? அம்மாவுக்கு வந்து இன்னைக்கு ஜவுளி பிஸ்னஸ் ஓடிட்டு இருந்ததுனால உள்ள எல்லாரும், ஆமா, இல்ல உள்ள வந்தோடனே எல்லாரும் இருந்ததுனால கொஞ்சம் ஷை ஆயிட்டு. கஸ்டமர்ஸ்லாம் இருந்தாங்கல்ல, ஜவுளி கஸ்டமர்ஸ். இல்ல, நீங்க கொடுத்தியே, எடுக்கலன்னு.
நீங்க எடுக்கல, உங்களுக்கு ஃபுட்டேஜ் எடுக்கிறது இல்ல. நாங்க கொடுக்கறத கொடுத்துட்டோம் கரெக்டா.
ஆமா.
அது காருக்கு வந்து கொடுத்தா ஃபுட்டேஜ் போடுறீங்க.
ஆமா.
வீட்டுக்கு வந்தா
சேட்டை எப்ப இங்க வந்தாதான் ஓவர் சேட்டை பண்ணியாவா?
ஆளுகளை கண்டவுடனே.
ஆ, அதுவும் அண்டு கண்டவுடனே ஓவர் சேட்டை.
ஓவர் ஆயிரும்.
அண்டும் சஜி.
வந்துடாதப்பா. கொண்டா.
சரி போம்மா, அம்மாட்டி கல்யாண வீட்டுக்கு கிளம்புவோம், நேரம் ஆயிட்டு.
போறீங்களா?
ஓடியா.
நான் பாப்பா அப்படி நான் அவளுக்கு தலைவாரி.
நல்லா தலைவாரி நிப்பா.
ஆச்சி, அத்தைக்கு மே தலைவாரி விடுங்க, மடியில உட்காருவா.
உட்காருமா.
அத்தை, அந்த கொண்டை வெட்டல மாமனார் அத்தைக்கு தலைவாரி பூ வச்சு.
ஆ, சரி. நம்ம நடக்குமா?
வா, ஏறு. ஏ அப்பா.
அவார்டு தான் கொடுக்கணுமா அனிசாக்கு?
ஆ?
அனிசாக்கு அவார்டு தான் கொடுக்கணும்.
ஆமா.
அவார்டு கொடுக்க வீட்டுல இருந்தா பொட்டி பாம்பா கிடப்பா.
அடியா.
இந்த மாதிரி சேட்டை.
அத்தை.
அப்படி இது போட்டோல யாருன்னு சொல்லு.
போட்டோல யாரு இருக்கான்னு பாரு. நேரம் அத்தை.
அப்படி இது யாருன்னு சொல்லிரு.
ஆ, சரி.
ஏ, அவளை தூக்கணுமா? ஐயோ.
விழுந்துராம.
ஷோ. என்ன?
அம்முட்டி, இது யாருன்னு சொல்லு, அப்பதான் தூக்குவான்ட்டு. இது யாரு? யா இல்ல, ஆண்டி இறக்கி விட்டுருமா?
சரி.
இது யாருன்னு சொல்லு, அப்பதான் தூக்குவேன்.
யாரு?
ஆண்டு சாஜு இல்லம்மா, அப்பாவும் அப்பாவும் அத்தையும்.
அத்தையும். நீ சொல்லு. சந்தியா.
இது அப்பா, இது சந்தியா. யாரு?
சந்தியா.
நீ முதல்ல சச்சுவா வசுன்னா? நீ
சாஜி குட்டி அண்டு சஜிட்டி பாத்தியா? நீ அண்டு இருந்த மாதிரி இருக்கா?
ஆமா, அப்படிதான் இருக்கு.
அப்படிதான் இருக்குன்னு.
ஆமா, இவன் தலை இப்ப இருக்க தலையும் மூஞ்சும் அப்படிதான் இருக்கு.
ஆமா ஆமா.
அதான் அவளுக்கு ஒரு ரெண்டு சடை போட்டு அப்படியே மண்டையில வச்சு எடுத்து
அழகா எடுத்து ஆல்பம் போடலாம்.
இவ எங்க?
யாரு? நீ நடிக்க முடியும், அவன் நடிப்பானா? செவட்ட ஓ அடிப்பா நீ. சரி, இது உனக்கு வழக்கம் தான் இல்ல, பொட்டை பிள்ளைகள்ட்ட அடி வாங்குறதுக்கு இருக்கா?
என்ன?
சரி விடு விடு, மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சிரு.
இப்போ வந்து வீட்டிலேருந்து கிளம்பி மண்டபத்துக்கு வந்துட்டோம். இதான் மண்டபம். இப்போ நம்ம வந்து மண்டபத்துக்கு பேக் சைடில் நிற்கிறோம். அதனால காரை வந்து இங்கே பார்க் பண்ணிவிட்டு மண்டபத்துக்கு வந்து நடந்து போயிட்டுருக்கோம். இதான் வந்து மாப்பிள்ளையும் பொண்ணும் ரெண்டு பேருமே ரொம்ப க்யூட்டான பேராக இருக்காங்க. இன்றைக்கி வந்து நைட் ரிசப்ஷன், மேரேஜ் முன்னாடியே முடிஞ்சிச்சு. ரிசப்ஷன் இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டு சைடு ரிசப்ஷன் இன்னைக்கு. அதனால் இது வந்து மாப்பிள்ளை வீட்டு சைடு பேனர். இதுதான் வந்து மாப்பிள்ளையோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே நல்லா கலகலன்னு சிரித்த முகத்தோடு இருந்தாங்க. வாங்க இப்போ நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போய் எப்படி வரவேற்பு நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ரிலேஷன்ஸ் எல்லாருமே வெளியே நின்று எங்களை பார்த்தோன்னே சிரித்த முகத்தோட வரவேற்றுட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரே ஷையாக போயிட்டு அதனால் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லாரையும் பார்த்தோன்னா பாதியிலே கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நாங்கள் உள்ளே போகலாம். எப்பயுமே நாங்கள் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்குமே இவ்வளோ சீக்கிரமாக வந்து போனதே இல்லை. குரோம்பேட்டையிலேருந்தே குரோம்பேட்டைக்கு போகிறதுக்கு ஃபங்க்ஷன் முடிகிற டைம், சாப்பிட்ற டைம் தான் கரெக்டாக போவோம். ஆனால் இன்றைக்கி தான் நாங்கள் முதல் முறையாக பொண்ணு மாப்பிள்ளையே ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷனில் போய் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்த ஃபங்க்ஷன் தான் இதுதான். வரலாற்றிலே முதல் முறையாக இப்படி நடந்திருக்கு. இப்போ பொண்ணு மாப்பிள்ளைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த கேப்பில் கேமராமேன்லாம் குட்டீஸை கவர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் ரெண்டு பேரும் வர ஆரம்பிச்சாச்சு. ரெண்டு பேருமே க்யூட்டாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து அப்படியே பொண்ணு மாப்பிள்ளை எல்லாரையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். வசுக்குட்டியும் ஷான் குட்டியும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வசுக்குட்டி வந்து அம்மா அம்மான்னு அம்மா விட்டு இறங்கவே இல்லை. ஷான் குட்டி வந்து அத்தை வச்சுருக்காங்க. அத்தைன்னா அம்மா அத்தையோட கூட பிறந்த அக்கா, அவங்களோட மூத்தாரோட பொண்ணு தான் இவங்க. பெரியப்பா பொண்ணுக்கு தான் இப்போ மேரேஜு. இவங்க தான் அத்தை.
மேரேஜ் முடிஞ்சு ரிசப்ஷனுக்கு வந்திருக்கோம். ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம முக்கியமான வேலைக்கு பார்க்க வந்துட்டோம். அதான் சாப்பிட வந்தாச்சு. பிரியாணி போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. பாப்பாவை நான் வச்சுருந்தேன், வசுக்குட்டி அவங்க அப்பாட்ட இருந்தா. வசுக்குட்டி சமத்தா இருந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. ஆனால் சன்குட்டி தான் சேட்டை பண்ணிட்டு இருந்தா. யாராச்சும் பாப்பாவை தூக்கி வச்சிருந்தா நம்ம ஒரு பிடி பிடிக்கலாமேன்னு மனசில் நினச்சிட்டே இருந்தேன். இப்போ கடவுளாக பார்த்து அனுப்பி வச்ச மாதிரி ஒரு அக்கா, நீங்கள் வேணால் சாப்பிடுங்க, நான் பாப்பாவை பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க. பரவாயில்ல இருக்கட்டும், நானே வச்சுக்கிறேன்னு, இல்லை பரவாயில்ல நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு பாப்பாவை நல்லா பார்த்துட்டாங்க. யாருன்னா கேட்ரிங் சர்வீஸில் ஒர்க் பண்ணுற அந்த அக்கா. நானும் ஃப்ரீயாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஃபங்க்ஷன் ஒரு வழியாக முடிஞ்சு தாம்பூலத்தை வாங்கிட்டு கிளம்பியாச்சு. தாம்பூலம் ஒன்று கையில் ஒன்றத்தையும் காணும்னு பார்ப்பீங்க. செடி தான் இங்கே தாம்பூலம். இதுவும் நல்ல விஷயந்தான். இந்த மாதிரி தேங்காய் வெத்தலை பாக்கு தர்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி தர்றது.
அதுவும் இந்த டைமுக்கு வந்து நம்ம இதுக்கு ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லான,
ஆமாம், எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் வந்து இந்த மாதிரி ஆல்ரெடி செடி வாங்கலான் தான்.
இல்லை ஆல்ரெடி நம்ம புது வீட்டுக்கு வந்து நமக்கு ஒர்த்தான ஒரு கிஃப்ட் கிடைச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம், எங்களுக்காகவே இது இருந்த மாதிரி எனக்கு தோணிட்டு.
அதுவும் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று, நாங்கள் மூணு.
ஆமாம், கல்யாண வீட்டுக்காரவியலுக்கு எத்தனை நாளாக
எங்கள் பொண்ணுக்கு ஒன்று, இது நம்ம ஊரில் வந்து பந்தி, என் வீட்டில் உள்ள பிள்ளைக்கு ஒன்று, என் மோளுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி என் புருஷனுக்கு ஒன்று வாங்குவாங்க.
இன்னும் கேட்டால் கூட கிடச்சிருக்கோம். ஏன்னா ஆமாம் ஆமாம்,
ஆமாம், ஏன்னா இது போதும் நமக்கு, இதுதான் வைக்க முடியும். ஒரு கொய்யா, ஒரு செம்பருத்தி, ஒரு மல்லி.
மல்லி.
எம் மல்லி, நீ ஒரு வில்லி.
பாய் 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 பாய்.